வாங்க வாங்க சமந்தாரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மருமகனே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மருமகன் வந்து இலட்சமா இருக்க மோள பாக்காமையா? ஆமாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா? என் மருமக எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? சின்ன மருமக பெரிய மருமக எல்லாரும் எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? என்ன என்னண்ணே வாசல்ல நின்னு பேசிட்டு இருக்க, உள்ள வீட்டுக்குள்ள வாங்க. ஏ சிண்டாயே, ஏ சிண்டாயே, உங்க அத்தை மாமா வந்திருக்கா பாரு.
ஏன் மருமவளை வந்தது பாக்கணும்னு நினைச்சு மருமவளை ஆளே காணுமா? நீங்களும் சின்னதா சின்னதான்னு கூப்பிடல, மருமக சத்தமே கொடுக்கலையா? நாங்க வந்திருக்கோமா வரலையேன்னு தெரியாதா மருமகளுக்கு? மருமவளே மருமவளே.
ஏ சிண்டாயே, ஏ சிண்டாயே, அந்த ரூமுக்குள்ள என்னதான் செய்வாதான் தெரியல, சும்மா படுத்தே கிடக்கா. செத்தி அங்கங்க லாந்திர அதெல்லாம் உடம்புக்கு நல்லா இருக்கும். சும்மா படுத்தே கிடந்தா சரியாயிரும். ஏ சிண்டாயே, ஏ சிண்டாயே.
ஏன் மாமி, ஐயா நீ சும்மா தான் நினைச்சிட்டு இருக்கா போல. சிந்தாயி நான் கூப்பிடல, இப்ப உடனே சிந்தாயி பாருங்க. ஏ சிந்தாயி, ஏ சிந்தாயி, மாமா வந்திருக்கேன். ஏ சிந்தாயி, ஏ சிந்தாயி.
மாமா மாமி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்பதான் வந்தேன், என்ன வாசல்ல பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள உட்கார்ந்து பேசுங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஏன் அப்பா என் மருமகளை இப்படி சிரிச்சு முகத்தோட பார்க்க எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இவங்களால அங்க மருமகள் இல்லாம எனக்கு ரொம்ப மன கஷ்டமா போச்சு. இங்க வந்து பார்த்து மருமகளை பார்த்துட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. உயிர் தேடி இருக்கு. மருமகளை பார்க்காம கஞ்சி தண்ணி குடியாம வந்திருக்கேன் நம்ம கிளறேன்.
மாமி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆள் ரொம்ப இலட்சமா இருக்கு, கால் வலியில சரியாயிட்டா எப்படி? வேலை வேலை வேலைக்கு போறீங்களா? கூப்பிட்டு வேலைக்கு சும்மா வீட்டுல இருந்தானே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒண்ணுக்காம ஆயிட்டேல. எனக்கு ஒண்ணும் தெரிய மருமகளே, நான் நல்லா தான் இருக்கேன். நேரத்து நேரம் நல்லா ஆக்கி தந்துட்டு நல்லா தான் இருக்கேன். கோபால் வேற இப்ப சந்தையில போய் காய்கறி வேற நல்லா வேணும் வேண்டாம்னு வாங்கி போனா நல்ல நேரத்து நேரம் கஞ்சி கறி ஆக்கி நல்லா. இப்ப கொஞ்சம் உடம்பு வச்சமா இருக்கு. நீ என்னடா ரொம்ப இழைச்சு போயிட்டாங்க. எனக்கு ஒண்ணு இல்லைன்னா நல்லா தான் இருக்கேன். வயித்துல இருக்க பேர பிள்ளை என்ன சொல்லுதான்? பேர பிள்ளையா ராத்தியான வயித்துல இருந்து உத உதன்னு உழைக்க எப்பண்டா வெளியில வரான்னு சொல்லுவான் போல. என்ன வலி வலிக்கு வயிறு.
ஏன் மருமகளை உங்க வீட்டுல ஒரு ஆளையும் காணும், உங்க அம்மாவும் நீ தான் இருக்கல, உன் தங்கச்சி உங்க அப்பா உன் தாத்தா பாட்டி எல்லாம் ஒரு ஆளையும் காணுமே, வெளியூர் போயிட்டாவ்ளா?
யாரு வெளியூர் போல, அந்த பக்கம் கொல்லப்புறம் என்னமோ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா ஒருத்தர் வெளியூர் போல, எல்லாரும் வீட்டுல தான் இருக்கா. நீங்க வந்து உட்காருங்க, நான் எல்லாரையும் கூட்டு வரேன்.
ஏ சமந்தாரி சமந்தார வாங்க வாங்க மாப்பிள்ள வாங்க வாங்க. எப்ப இருந்தாலும் இப்பதான் தெரியல வாசல்ல நின்னு பேசிட்டு இருக்க, உள்ள வந்து உட்காருங்க. ஏட்டி உள்ள வந்து உட்கார வச்சான வாசல்ல விட்டு பேசிட்டு இருக்க தாய் மாவள. வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க. ஏட்டி காப்பி தண்ணி போட்டு வாட்டி.
இப்பதான் மாமா வந்தா சரி, இங்க வந்து காத்தடிச்சு நல்லா இருந்தா சரி, கொஞ்சம் நின்னு பேசுறேன் நின்னு பேசிட்டு இருக்கு. வேற இல்ல, நம்ம ஊர் தான் எப்பனாலும் உட்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாம்.
இல்ல உட்காந்துங்க. நான் எங்க அப்பனே எங்க ஆத்தாலே கூட்டு ரயில் கொல்லப்பட்டது அவனது நின்னாவா? நான் சத்த கட்டது மாதிரி எழுந்துச்சு ஓடி வரேன். சமதான சத்தம் கேட்கன்ட்டு இருங்க இருங்க நான் போய் கூட்டு வரேன் ரெண்டு பேரையும்.
ஏன் பேராண்டி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கல்யாணம் தண்ணி பார்த்தது மாதிரி இந்த கிழவனை பார்க்க ஒரு நாள் வரல. எனக்கு பொண்டாட்டி வந்துருக்கான்னு வந்திருக்கான். எப்படி பையன் இவன் பேராண்டி, இந்த மாதிரி செத்தாதான் வருவான் போல. மருமானே மருமானே எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஏ பேராண்டி எப்படி இருக்க? நல்லா இருக்கே. அன்னைக்கு தான் ஊடே கலகலான்னு இருக்கு. இப்படி சொந்த பந்தம் கூடுனாதான் ஊருக்கே ஒரு கலை வருது. கல்யாணத்தன்னைக்கு எல்லாரும் கூடுன மாதிரி இன்னைதான் எல்லாரையும் பாத்திருக்கே. அப்ப எம்பிட்டு நாளாச்சு. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்களா? அத்தை மாமா கால் வலிக்கு கை வலிக்குன்னு சொல்லி இருந்தாலும் இப்ப எல்லாம் சரியாயிட்டா?
வயசு ஆக ஆக எல்லா வேலையும் வரதான் செய்யும். இன்னும் என்ன எல்லா ரத்தமா ஓடிக்கிட்டு இருக்கு. துள்ள துடிக்க வேலை செய்யிருக்கு. இப்ப ஒண்ணுலே ஏழாது. முந்தி என்ன வேலை செஞ்சா இப்ப ஒரு வேலை செய்யாத. வயசு ஆக ஆக எல்லா காலையும் வைக்க செய்யுது. இருக்கானே இருக்கானே போறானே போக வேண்டியதான்.
ஏன் சும்மா இருங்க. எல்லாரும் கூடி இருக்க நேரத்துல என்னத்த பேசிட்டு இருக்க? இருக்கனே இருக்க போறானே போறானே. எல்லாரும் அப்படிதான் இருக்கனே இருப்பா, போறானே போவா. நாலு ஆள் கூடி இருக்கும்போது இப்படியே பேசிட்டு இருக்கல. நல்லா சந்தோஷமா சிரிச்சு பேசுங்க.
ஏல சுப்புக்குட்டி, அது எவ்வளவு தூரத்துல இருந்து பேத்தியால பாக்கணும்னு வந்திருக்கா? உட்கார வச்சு பேச சொல்லுவாங்க, தண்ணிக்கு ஏதாவது குட்டியால சும்மா நடமாட்டம் பேசிட்டு இருக்க. சரி சரி சரி, சாப்பாடு எடுத்துட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம். எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
எங்க வீட்டுல நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம். இப்பதான் வந்திருக்கா. செத்த நேரம் உட்காந்து பேச இப்படி ஒண்ணு மணி நேரம் கூடி எத்தனை நாள் ஆகுது கல்யாணம் தனி கூடுனது. செத்த நேரம் உட்காந்து பேசிட்டு போகும்போது சாப்பிட்டு போறோம். ஏ அப்பா என் பேத்தியால பாக்க இன்னைக்கு முகலட்சணமா இருக்கா. மித்த நாள்ல ஏ சின்னதா ஏ சின்னதானே என்ன அப்படின்னு ஒரு கத்து கத்துவா. மூஞ்ச தூக்கிட்டு உருனே இருப்பானா. எதுக்குடா அந்த பிள்ளை இப்படி இருக்கு, பேரகால பிள்ளை நல்லா முகலட்சணமா இருப்பாள், நல்லா கலையா இருப்பாள், இவன் எதுக்கிட்டு மூஞ்ச தூக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணி புருஷனை பார்த்தது என்ன சந்தோஷமா இருக்குன்னு சின்னதா பார்க்க அழகா லட்சணமா இருக்கா.
ஏன் பேத்திய வளகாப்பு முடிஞ்சு என் பேரனை விட்டுட்டு வந்தா அவளுக்கு எப்படி நினப்பு இருக்காதா புருஷனை பாக்கணும்னு? நீயும் கல்யாணம் பண்ணி புருஷனை வளகாப்பு பண்ணி வீட்டுக்கு அனுப்புறது எப்படா நம்ம புருஷன் வருவான்னு வாசலை காத்துட்டு கிடந்த. காணாமலி கஞ்சு ஓயாம ஊத்திட்டு வந்துருவாங்க மாதிரி அந்த மாதிரி வாசலே பாத்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நான் பார்க்க வந்து நான் விடிய விடிய சிரிச்சுட்டே தான் இருந்தேன். ஒரே பல்லாதான் இருந்துச்சு. எவ்வளவு சாப்பிடுவோம் வயிறு பசிக்கு வயிறு பசிக்குன்னு காத்துல வாங்காம சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அதே மாதிரி தான் பேத்தியால இருப்பா.
என்ன மருமகனே, என்ன ஆள் ரொம்ப மெலிஞ்ச மாதிரி இருக்கு, வேலை ரொம்பயா, கிணத்துக்கு வீட்டுக்கு வர அலைச்சலா இருக்கும் போல. கிணத்துல என்ன பருவப்பட்டிருக்கல? மாடுலாம் நல்லா பால் இருக்கா இல்ல பால் வத்திட்டா?
அப்ப அந்த கதையும் கேட்க நான் அங்க இருக்கும்போதே சும்மா ஜாலியா வீட்டுக்கு கிணத்துக்கு வீட்டுக்கு கிணத்துக்கு அலைவாரு. ஏன் இப்படி அலையுதல் அப்படின்னு சோழி கிடக்கிற சோழியை பார்க்க வேண்டியது இருக்கலாம் அப்படிம்பாரு. அது ஒரு நேரம் போனோமா சோழியை பார்த்தோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்க மாட்டாரு. சும்மா அங்க இங்க அலைஞ்சிட்டு பாரு. கால் தான் வலிக்குமோ என்னமோ தெரியல. நமக்கு செத்திய நடந்தாலே மூச்சு வாங்குறது, கால்கையெல்லாம் வலிக்கு.
ஏன் உட்காருங்க மருமகனே, எனக்கு ரொம்ப நேரம் நின்னு பேச முடியல, கால்கெல்லாம் வலிக்குது, முட்டு வலி ரொம்ப உளைச்சலா இருக்கு, முட்டு வலி வேதனை தாங்க முடியல. ஏன் பேத்திய சொன்னா பியார ஏதோ தைலம் தயாரிக்கப்ப தாத்தா நான் வரும்போது கொண்டாட சொல்லுதா அப்படின்னு சொன்னா உன்னையும் நானும் தைலத்தையும் காணும் உன்னையும் காணும் என் பேரன் தான் சும்மா தான் நிக்காரு.
இந்தாங்க டீ, உங்க எல்லாத்தையும் நான் கஷ்டப்பட்டு டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன். குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு மச்சான். உங்களுக்கு மட்டும் நான் நல்லா ஸ்பெஷலா போட்டு கொண்டு வந்திருக்கேன். குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சின்ன பெருமாளை இவ்வளவு நேரம் எங்க ஆளை காணோம், அடுப்பாங்கடையில இருந்தியா? உன்ன காணு காணு எல்லாரும் தேடிட்டு வந்து எல்லாரும் இருக்கா சின்ன பெருமாளை காணுமேனு. உன்னை அடுப்பு கிட்ட பார்த்தானே டீ போடுறதுக்கு எப்பவும் ஒரே கோட்டு சட்டையமா தான் இருப்பானே. இந்த பேண்டை கலத்தே முன்ன போறானே, எங்க போனாலும் இந்த பேண்டோட தான் அலைவானே.
அது என் வீட்டுல ஒருத்தர் இப்படி துணி போட்டு கிடையாது. இவன் அந்த கார் ட்ரௌசர் முக்கால் ட்ரௌசர் அரை ட்ரௌசர் ஆம்பளை பையன் மாதிரி சட்டை போட்டு அலையுதான். எவ்வளவு ஒரு சேலை எடுத்து கட்டி இல்லைன்னா உன் அக்கா தங்கச்சி போட்டு பாவாடை மாதிரி போட்டா கேட்கவே மாட்டேங்குது. இந்த ட்ரௌசரே தான் போட்டுட்டு அலையுதா, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கா. சரி என்ன செய்ய, சின்ன பிள்ளைதெல்லாம் பிற போவா போக திரிஞ்சிருவா நாங்களும் விட்டுட்டோம்.
தாத்தா உங்களுக்கு என்ன தெரியும்? வீட்டை விட்டு வெளியே போய் பார்த்தா தெரியும். வீட்டுக்குள்ளே இருந்தா எப்படி தெரியும்? தாத்தா இது அரை ட்ரௌசர் முக்கா ட்ரௌசர் இல்ல, இது பேர் பேண்ட். உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களை மாதிரி உங்க பொண்டாட்டி மாதிரி சேலை கட்டு தாவாணி கட்டுன்னு என்ன சொல்லிட்டு எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எனக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிச்சிருந்தா இப்படிதான் இருப்பேன். இப்படி எவன் கட்டிட்டு போறானோ கட்டிட்டு போயிட்டேன்னு.
ஏடி சங்கீதா, சாப்பிட நேரத்துல உன் மச்சான டீயை கொண்டு கொடுத்துருக்க. டீ குடிச்ச போது எப்ப சாப்பிடாவா? சோறு எடுத்துட்டு வா, உன் மச்சான் சாப்பிடட்டும்.
உங்களுக்கு வேற வேலை என்ன நினைச்சு நினைச்சு பேசிட்டு இருப்பேல. மயத்தினால உங்க மச்சான் வந்திருக்கா, எப்படி போய் டீயை போட்டு எடுத்துட்டு வரல. இப்ப டீயை கொண்டு கொடுத்தா சாப்பிடாத ஒண்ணு கொடுத்தாங்க. இப்ப சோறு வேணுமா? ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பேல. ஒழுங்கா டீயை குடிங்க.
ஏன் குழந்தையா காப்பி என்ன டேஸ்டா இருக்கு, கடையில குடிச்ச மாதிரி காப்பி அப்படி ஒரு டேஸ்டா பட்டிருக்க. வாரம் நல்லா குடுத்து வச்சா அந்த ஏன் பண்ணாட்டி காப்பி போடல, கள்ளி தண்ணி மாதிரி காப்பி போட குடிக்க ஆகாது. நீ நல்லா அழகா போட்டிருக்கிய காப்பி.
ஏன் மச்சான் நீங்க நல்லா கிண்டல் அடிக்காங்க. காபி இல்ல டீ இதுல இருந்தே தெரியுது எங்க அக்கா என்னோட அழகா போடுவாங்க. உங்களுக்கு காஃபி இல்ல டீ என்ன தெரிய மாட்டேங்குது. நீங்க என்ன தவி கடையில போய் வாங்கி குடிச்சீங்க?
என் மருமகனு என் பேத்தியாளுக்கு பேரனோ பேத்தியா பிறக்க வர பேர் நாங்களும் வைப்போம். நீங்க என்ன சொல்லுதேல?
நீ என்ன பேர் வைக்கணும்னு ஆசைப்படி அந்த பேரை வை. நல்ல பேரா நல்ல லட்சணமா இருக்கணும் பேரு. சும்மா வாயில் நுழையாத பேரை அவளேவா இவ்வளே வேணா வச்சுக்கூடாது.
அதுல நாங்க நல்ல பேரு இப்ப எங்க பேத்தியா பூரா நாங்க பேர் வச்சோம். நல்ல பேர் வைக்கலையா?
மருமகளை பார்க்க வயிறு ஒண்ணும் பெருசாக்கல, சின்னதா கொட்டாப்பட்டி போல வச்சிருக்கா. ஆளும் கரு கருந்தா இருக்கா. பையன் தான் பெப்பா போல, பேரன் தான் பெறுவான்.
முதல்ல பியாத்தி பிறக்கட்டும், பேர வேண்டாம். முத முதல்ல பொம்பளை பிள்ளை லட்சுமி பிறந்தாதான் வீட்டுக்கு செல்வமும் கஷ்டமும் இல்லாம இருக்கும், நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கலாம்.
எந்த பிள்ளை பிறந்தாலும் சந்தோஷமா பிள்ளைய பெத்து எடுத்தா சரிதான். வயிற்று பாரம் கழிஞ்சா சரிதான். அது பேரன் தானே பேத்தி பிறந்தானே ஆண்டவன் தந்த பிள்ளை நல்லபடியா பிறந்தா சரிதான், ஒரு குறை இல்லாம.
சரி மருமகளை போய் சாப்பாடு எடுத்துட்டோம். சாப்பாடு கொடுத்து ஆலையில வழி அனுப்புவோம். நேரம் வேற ஆகுது, வருதா போகுது. அங்க போய் பால் கறக்கணும் பிறகு இருட்டுல அங்கங்க நேரம் ஆகி சுணங்கிட்டு கிடக்கும், இருட்டுல தடுமாறிட்டு கிடப்பாவ. சாப்பாடு எடுத்துட்டு சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பட்டும்.
ஏ சங்கீதா, ஏ சங்கீதா, என்னதான் செய்வாரோ தெரியல. வீட்டுக்குள்ள கதவை பிடிக்கிட்டு ஒவ்வொரு துணியா மாத்தி மாத்தி போட்டுட்டு கண்ணாடி முன்னாடியே தான் நிப்பா. ஒரே வேலை செய்ய மாட்டா. ஏ சங்கீதா, சாப்பிட்டு சோறு எடுத்துட்டு எல்லாத்துக்கும்.
இவருக்கு வேற வேலை சொல்லி என்ன யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துடக்கூடாது. ஏ சங்கீதா, ஏ சங்கீதா, ஏ சங்கீதா, நம்ம உயிரை தான் வாங்குவார். அந்த வேலை இந்த வேலை அதை செய், இதை செய். இந்த வாரப்பா எல்லாத்தையும் சோறு கொண்டு வரேன். மச்சான் நீங்க வாரேன்னு சொல்லவே இல்லை. நீங்க வாரேன்னு சொன்னா கோழி அடிச்சு குழம்பு வச்சிருப்பேன், பாதி கோழியை குழம்பு வச்சிருப்பேன், பாதி கோழியை பொரிச்சிருப்பேன், பாதி கோழியை பிரியாணி பண்ணிருப்பேன். நீ திடுதிடுப்புன்னு வந்து நிக்கிற அக்கா நினைப்பு வந்து ஓடி விட்டீங்க அங்க இருந்தீங்க. நாங்களே கூட்டாஞ்சோறு தான் போகணும். சரி சரி கூட்டாஞ்சோறு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ஏன் மருமகளை நாங்க என்ன கூட்டாஞ்சோறு பார்க்காத ஆளா சாப்பிடாத ஆளா? என் பொண்டாட்டி அவ்வளவு அருமையா கூட்டாஞ்சோறு செய்வாரு. நல்லா முருங்காலா போட்டு செஞ்சிருக்கேன் மருமகளை. நல்லா இருக்க கூட்டாஞ்சோறு, வாசனையா அப்படி இருக்க, சாப்பிடும் போதே தொடர்ந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
அதெல்லாம் என் பேத்திமே ஒரு மூணு பேரும் நல்ல சமைப்பா இல்ல. சங்கீதாவுக்கு கைப்பக்கம் நல்லா வரும் பத்தி சமையெல்லாம் நல்லா பண்ணுவா. இந்த துணியெல்லாம் இப்படி அரையும் குறைய போட்டு சொல்லி வச்சு கேட்காம மாதிரி சமையெல்லாம் நல்லா செஞ்சு போடுவா எல்லாத்தையும்.
ஏன் மருமகனே கூச்சப்படாம சாப்பிடுங்க, கூச்சப்படாங்க. எல்லாம் நம்ம வீடு தான். சாப்பிட்டு சோறு வேணா வாங்கிக்காங்க. என்னடா மாமனார் வீட்டுல இருந்து எப்படிடா சோறு கேட்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க திருவிருப்பம் வந்துட்டீங்க, அதனால சாம்பார் சாதம் போட வேண்டியதா இருக்கு. கோழி அடிச்சு குழம்பு வச்சிருப்போம். ஆனா ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க. அங்க தலைக்கு மேல சோழி வச்சு இங்க வந்து எப்படி வீட்டுல தங்க முடியும்? அங்க மாட்டுக்கு பால் கறக்கணும், மாட்டுக்கு தீனி வைக்கணும், மாட்டை குளிப்பாட்டணும், மாட்டை பக்கம் இருக்கு மாதிரி காலையில ஆனா அங்க கிணத்துக்கு உடனே தண்ணி வைக்கணும், மாட்டுக்கு ஏறா இருக்கு வீட்டு கொண்டாந்து அப்படி ஏக சொல்லியிருக்காங்க. நமக்கு தான் இருந்தா எந்திக்கல எந்திரிச்சா இருக்கு இல்லையா? அந்த முட்டு விளங்கவே மாட்டேங்க, அறவே விளங்கல, ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்குது. சரி வந்தாச்சு, மருமகளை பார்த்தாச்சு, சாப்பிட்டாச்சு, கொஞ்ச நேரம் இருந்து பேசியாச்சு, நேரமும் பொழுதாயாச்சு. வீட்டுக்கு போகணும், பால் கறக்க போகணும். வீடு போய் சேர்றதுக்கு முன்னே அந்தி ஆயிரும். பால் கறக்க முடியாத பால் கறக்க முடியாத தெரியல. போற நேரத்தை பொறுத்தா இருக்கு. சீக்கிரம் போனா பால் கறக்கணும், பால் கறக்க முடியாது. சரி மருமகளை நல்லா பாத்துக்காங்க. பேரனோ பேத்தியோ பிறந்தப்ப சொல்லி அனுப்புங்க, வாரம் ஒரு நாள் பாக்குறதுக்கு.
எல்லாம் கோபாலு மருமட்ட எதுவும் பேசுனா பேசிட்டு வரல, நேரம் ஆயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்ல.
எப்படில சாப்பிட்டு நல்லா உடம்பு பத்தி சரி, எதுவும் நினைக்காத. புருஷன் என்னடா வந்துட்டு உடனே போறானே அப்படின்னு எதுவும் நினைக்காத. நமக்கு அங்க ஆடு மாடு கிடக்கு, சுவாலி கிடக்குன்னு உடனே தெரியுமில்ல நம்ம வீட்டை பத்தி தான். பிள்ளை பிறக்கட்டும், ஒரு நாள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்க இருந்துட்டு போறேன். சரியா நல்லா சாப்பிட்டு உடம்பு பாத்துக்க, எதுவும் நினைச்சுக்கிட்டு இருக்காத.
சரி சரி நான் சாப்பிட்டு உடம்பு பாத்துக்கலாம், நீங்க சாப்பிட்டு உடம்பு பாத்துக்காங்க. சாப்பிடாம கிடந்தீங்க பிள்ளை ரொம்ப மெலிஞ்சு ஒண்ணுக்காம ஆயிட்டேல. கிணத்துக்கு போதா இருந்தா கண் வலிச்சுட்டே போயிட்டு கண் வலிச்சுட்டே வாங்க. சும்மா இருட்டு சட்டை அங்க அங்க அலையாதீங்க, உடம்பு பாத்துக்காங்க. சரி சின்னதா எனத்த குசு குசுன்னு பேசிட்டு இருக்கா, விட்ட கிளவி மாதிரி பேசிட்டே இருப்பா. மருமகன் வீடு நேரம் ஆயிட்டுல வீட்டுக்கு போன வீட்டுல போய் பால் கிடக்கணும், அங்க சுவாலி கிடக்கல, அந்த நேரம் போட்டு வந்து போன பாக்கணும்னு. சரி சரி இன்னொரு நாள் வரது இன்னொரு நாள் வருவா, அனுப்பி வை இப்ப மருமகனை. சரி அப்ப நாங்களாம் போயிட்டு வரேன். சாப்பிட்டு எல்லாரும் உடம்பு பாத்துக்காங்க, மருமகளை நல்லா பாத்துக்காங்க. பிள்ளை வந்து சொல்லி அனுப்புங்க, வாரம்.
எப்ப நமக்கு இருந்தா இருந்துக்கல எந்திரிச்சா இருக்கல, அப்படியே ஒரு முட்டு வேதனையா இருக்கு. முட்டெல்லாம் விண்ணு விண்ணுன்னு தெரிக்கு. சரி வேலை சொல்லியெல்லாம் பாத்து செய்யுங்க. பேரண்டி வேலை சொல்லியெல்லாம் பாத்து செய்ய. பிள்ளைதாச்சும் பொம்பளை இருக்கா, சும்மா திரண்டா மணிக்கு செஞ்சுட்டு அங்க அங்க விழுந்து கிடக்காதீங்க. உடம்ப பாத்துக்காங்க சாப்பிட்டு.